வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். பெண் பாண்டேவா வந்து ஜேம்ஸ் பாண்டு அந்த காலத்தில் சொல்லுவாங்க, அதாவது என்ன கன் பைட் காஞ்சனா அப்படின்னு. அது ஜெய்சங்கர் ஒரு ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி வந்துட்டு இருக்கும்போது கன் பைட் காஞ்சனான்னு ஒரு படம் எடுப்பாங்க. காஞ்சனான்னு ஒரு லேடி வச்சு அது பார்த்தா சுற்றி அடித்து துப்பாக்கி வச்சு அங்கே சுடும் இங்கே சுடும் குதிரை ஏறும்.
ம்.
இந்த மாதிரி வந்து பெண் பாண்டேவா வந்து இந்த பாண்டே priyanka deshpande இறங்கியிருக்கா.
priyanka deshpande.
priyanka deshpande ஏற்கனவே எல்லோரும் கழுவி கழுவி ஊற்றுவாங்க. அவரோட டாமினேஷன் ஜாஸ்தி. அங்கே உள்ளவனை கையில் வச்சுக்கிட்டு மேலே உள்ளவனை வைத்து கொண்டு இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க நிலையில் இன்றைக்கி சரியாக ஒரு பொண்ணு வந்து அதை உடச்சிருச்சு. இந்த கர்மத்தை தான் இவன் ஒட்டிக்கிட்டு இருக்கேன் அவ்வளோ நாள் அப்படின்ட்டு தூக்கி போட்டு உடச்சிருச்சு. இதுதான் இப்போ பூதாகரமாக இருக்குது. இது வழக்கமாக இருக்கிறது தான். இருந்த போதிலும் இது எப்படி மாறிடுச்சு அப்படின்னா, பாண்டேக்களுடைய அதிதீவிர பயங்கரவாதத்தை, அதாவது பயங்கரவாதம்னா நீங்கள் தீவிரவாத பயங்கரவாதம் கிடையாது, இந்த மாதிரி வந்து துப்பாக்கி ஆயுதம் ஏந்தாத பயங்கரவாதம், உள்ளேருந்தே ஒழிச்சு கட்டுறது எல்லாத்தையும். அந்த வேலையை தான் அந்த பாண்டையும் பார்ப்பாப்புல. ஏன்னா நம்ம கூட பணியாற்றிருக்காங்க. அப்போ அதே இதில் வந்து எனக்கு அவனை பார்த்த மாதிரியே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இந்த டைலாக்.
ம்.
பழைய ஹிந்தி படத்துலலாம் சொல்லுவாங்க, நீ அண்ணா தம்பின்னு என்னன்னு பார்த்தா நீங்கள் நம்ம ரெண்டு பேரும் ஒரே குடும்பம் தான், எப்படி சொல்கிற அப்படின்னா அந்த கழுத்தில் அந்த டாலர் போட்டிருக்கேன், இது அம்மா போட்டிருந்த டாலர் அப்படின்ற மாதிரி பாண்டேவும் இந்த இது வந்து ஒரே ஊர் அப்படின்றத எப்படி காட்டாங்க பாருங்க மீடியாவில். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலையில் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம மக்கள் கொஞ்சம் ஷார்ப்பாக பார்க்கணும்.
இல்லை, இப்போ இதில் என்ன ஒரு விஷயம் வருதுன்னா, இவங்க ரெண்டு பேருமே ஒரு தரப்பில் அவங்க குற்றச்சாட்டை வச்சுட்டு அவங்க விலகிட்டாங்க. நான் அந்த ஷோவில் இல்லைன்னுட்டு மணிமேகலை வந்துட்டாங்க. இந்த பக்கம் இன்னும் எதுவும் சொல்லலை. ஆனால் பல விமர்சனங்கள் எல்லாம் வந்து ஆர்மி ஆரம்பிக்கிற லெவலுக்கு மணிமேகலைக்கு ஒரு பக்கம்
நம்ம ஆட்கள் யாருக்குமே ஆர்மி ஆரம்பிச்சிருவாங்க. இல்லை ஆர்மி ஆரம்பித்து கொண்டு போய் பார்டரில் விட்டு செருப்படி வாங்க விட்டு இவங்க மட்டும் வந்துடுவாங்க, அது செருப்படி வாங்க. அதுதான் பல பேருக்கு ஆர்மி ஆரம்பித்தாங்க. ஒரு நடிகை கூட ஒரு பொண்ணு அந்த இதில் பிக் பாஸ்லேருந்து ஆர்மினாங்க.
ஓவியா ஆர்மின்னுட்டு ஆரம்பிச்சு
இப்போ அந்த ஆர்மி எங்கே இருக்குன்னு தெரில, ஓவியா எங்கே இருக்குன்னு தெரில. ஸோ அந்த மாதிரி இவங்கெல்லாம் காமெடி கூத்து உள்ள ஹியூமன் கேட்டல்ஸு. இவங்க உடனே எல்லாத்தையும் ஆரம்பிச்சாங்க. உடனே தமிழச்சிக்குன்னு சொல்லி இவ்வளோ நாள் அந்த தமிழச்சிங்க தான்டா அந்த தமிழ்நாட்டில் 10 வருஷமாக ப்ரோக்ராம் பண்ணியிருக்கா, அன்றைக்கெல்லாம் தெரியாத தமிழச்சி இன்றைக்கி இப்போ தான் அவங்களுக்கு தெரிஞ்சுன்ற மாதிரியான ஒரு விஷயமும் இருக்குது. இப்படின்னு உருட்டுவாங்க. இருந்த போதிலும் நீங்கள் பீகார்காரங்க வந்து இப்போது கல்வெட்டில் பொறிக்கக்கூடிய வந்து இந்த காலகட்டத்தில் இந்த 2000க்கு பிறகு 2010க்கு பிறகு பீகாரை சேர்ந்த ஒரு 4-5 பேர் வந்து இந்த மாதிரி அட்டகாசம் பண்ணாங்க தமிழ்நாட்டில் அப்படின்றது கல்வெட்டில் பொறிக்க வேண்டியது.
இன்னைக்கு உள்ளே இருக்கிறவங்க யாரும் கான்சியஸாக கருத்து சொல்லலை. ஏன்னா விஜய் டிவிக்குள்ளே ட்ராவல் பண்ணுறாங்கன்னும் போது வேண்டாம். அதில் மாகாப்பா ஒரு உதாரணம் சொன்னார், நீங்கள் காட்டு வழியாக போகிறீங்க, ரெண்டு யானை சண்டை போட்டுக்குதுன்னா குறுக்க போனால் உங்களை தான் குத்தும், போகாதீங்க அப்படின்னு.
ஆமாம், கரெக்டு தான். மாகாப்பா சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டாப்புல. சிம்பிளாகவும், ஏன்னா ஆங்கரு டவுன்னு ஒரு காமெடியாக பேசக்கூடிய ஆள் அவர். ரெண்டு யானைங்கன்னு அவர் எதை சொன்னார் தெரியல, எதை வச்சு சொன்னார்னு.
யானைங்க வாழ்க்கையிலேயும் இந்த சண்டைன்றது முக்கியம், கரெக்டு தான். ஏன்னா ஊடால போனீங்கன்னா அது நம்மளை மீச்சு விடும்,
அடக்கணும்னா கும்கி யானை வேற வேணும்.
வரணும். ரெண்டாவது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வடிவேல் காமெடியில் வர மாதிரி தான் கோழி தலைக்கு இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க.
ம்.
நீங்கள் தான் போய் தடுக்க போனீங்க அப்படின்னா அவ உங்களை மூஞ்சி முறை உடச்சி விட்டு வாங்கப்பா நம்ம ரெண்டு பேரும் போகலான்னு போயிடுவாங்க. இந்த மாதிரி இந்த மீட்டுவோட இன்னொரு வெர்ஷன் தான் இது. யார் இந்த லேடி பண்ணுறது எப்படின்னா, மீட்டூன்னு சொல்கிறவங்க தோல்வி அடைந்து அழைப்பு விடுக்கப்பட்டு இவர்கள் போகாமல் தோல்வி அடைந்து வாழ்க்கையிலும் தோல்வி அடைந்து எதுக்காக போனாங்களோ அதுலேயும் வாய்ப்பு கிடைக்காம சொல்கிறது வந்து மீட்டு அப்படின்னு கேட்டகரியாக பிரிச்சுக்கலாம். ஆனால் மீட்டுன்னு சொல்லாமல் அவர்கள் சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொண்டு அதில் அப்படியே ட்ராவல் பண்ணி பக்காவாக, நான் வந்து செக்ஷாக தப்பாக போயிடுவாங்கன்னு சொல்ல வரல, அவர்களுடைய இதில் பயன்படுத்த தலைமை பதவியில் இருக்கணும் கேப்சர் பண்ணி வச்சுக்கிட்டு நட்பு ரீதியாக ஏதோ ஒரு ரீதியில் கேப்சர் பண்ணி வச்சுக்கிட்டு அவர்களுடைய உறவை வைத்து கொண்டு இவரெல்லாம் டார்ச்சர் பண்ணி யாரையும் விளங்க விடாமல் துரத்தி விடுறது மீட்டோட இன்னொரு வெர்ஷன். இப்போ 12B இன்னொரு படம் வந்துச்சு. அது என்ன, பஸ்ஸில் ஏறினான்னா ஒரு கதை போகும், பஸ்ஸில் ஏறலைன்னா ஒரு கதை போகும். அதே மாதிரி தான் பஸ்ஸில் ஏறினா யார் தேஷ்பாண்டே மாதிரி நீங்கள் ஆயிடலாம், பஸ்ஸை மிஸ் பண்ணிங்கன்னா மீட்டு ஆயிடலாம். இதுதான் வந்து இது. இதில் வந்து இன்னொரு வெர்ஷன் மீட்டு வந்து போயிட்டு இருந்தது ஒரு பக்கம், இன்னொரு அதோட இன்னொரு முகம், ஒரு காயினோட இன்னொரு பக்கம். அது பெண்களுக்கே உரிய ஒரு தனித்துவம்னு ஒன்று இருக்கும். அது பொதுவாக எல்லா பெண்களையும் சொல்ல முடியாது. அவர்களுக்குள்ள ஒரு ஈகோ, ஒரு கிளாஸு, யாருக்கு அதிக ரசிகர்கள் இருக்காங்க, யார் வந்து நல்லா வாசிக்கிறாங்கன்றதில் சண்டை வராது. நம்ம வேலை பார்த்த காலத்தில் நம்மகிட்ட ஒர்க் பண்ணுவீங்கன்னா அதுக்கு சண்டை போடுவாங்க, யார் நல்லா பயங்கரமாக பண்ணுறாங்கன்றதில் சண்டை வராது. அது ஒரு சிலர் 1-2 பேர் தான் இருக்கும். ஆனால் யார் ரசிகர்கள் அதிகமாக இருக்காங்கன்னு பார்ப்பாங்க. அதே மாதிரி என்னென்னா இந்த பிசிஆர்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அவங்க தான் வந்து இந்த பிள்ளைங்களை பூரா தூண்டி விட்டு குழியில் போட்டு புதைக்கிறது. அது எப்படின்னா அவன் தான் இந்த டிரான்ஸ்மிஷனில் அங்கே வந்து இவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறது உள்ளேருந்து, இப்படி உட்காரு அப்படி உட்காரு, இதை பேசணும், பஞ்ச் பண்ண போகிறோம். இப்போ லைவில் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரொம்ப அட்வான்ஸாக போச்சு இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம். அந்த காலத்தில் லைவில் நியூஸ் வாசிக்கிறவங்க பெரிய பெரிய அறிவுஜீவியாக சொல்லுவாங்க, லைவ்லேயே நியூஸ் வாசிக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் இப்போ வந்து எதை எடுத்தாலும் முதல்ல வேலைக்கு சேர்ந்தவொடனே இப்போ தூக்கி கிணத்துல போடுற மாதிரி லைவில் போட்டுருவாங்க. தக்கா புக்கான்னு அப்படியே எந்திரிச்சு வந்துருங்க பிள்ளைங்க. ரெண்டு ரெண்டு மாதத்தில் பசங்களும் சரி இப்படி போயிட்டு. ஸோ இப்போ உள்ள காலத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு மணி நேரம் அந்த நியூஸ் வாசிக்கிறக்கே டைம், இவங்களுக்கு வந்து வேலை பார்க்குறக்கே டைம் இருக்காது. வர மேக்கப்போட நியூஸை வாசிக்கிறதுக்கு வீட்டுக்கு கிளம்புறதுக்கே டைம் இருக்காது. அதுக்குள்ளே புரணி சண்டையை போட்டுருவாங்க பாரு. அங்கே உட்காந்து லைவில் உட்காரும்போதே கேள்வி. இப்போ முதல்ல எப்படி இருந்துச்சுன்னா, நாங்கள் வந்த சேட்டலைட்டுக்கு வந்த புதுசில் விஜய் டிவியில் இருந்தாலும் என்னன்னா அப்பையும் இந்த குரூப்பு தான் இருந்தது. அங்கே ரிட்டையர்ட் ஆனவங்கெல்லாம் கூப்பிட்டு இங்கே வச்சுருந்தாங்க.
அதே சந்தியா ராஜகோபால், ஏன்னா நிர்மலா பெரியசாமி, அப்புறம் வந்து நிஜந்தன், இவங்களாம் ராஜ் டிவியில் பாதி பேர், சன் டிவியில் பாதி பேர் பிரிஞ்சுட்டாங்க. புரியுதா? இந்த வெடிகுண்டு பெட்டியெல்லாம் பிரித்து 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 போனோம்னா அங்கங்கே போய் குண்டு வைங்கடான்ற மாதிரி விஜய் டிவியில் ஒரு குரூப் வந்துடுச்சு.
வெடிக்கும்ல.
ஏன்னா ஃபாத்திமா பாபு, சந்தியா ராஜகோபால் அங்கே வந்தாங்க.
ம்.
இதெல்லாம் ஹை ரேட்டு கொடுத்து பே பண்ணி அவங்கள கூப்பிடுவாங்க. ஏன்னா புதுசாக ட்ரைனிங் எடுக்க முடியாது.
ம்.
அப்போ பிள்ளைங்கள்லாம் அவ்வளோ ஷார்ப்பாக வரலை, ஃபீல்டுக்கு வர்றது கஷ்டம், அவங்கள போய் ட்ரைனிங் கொடுக்குறது கஷ்டம்.
பை. ம்.
இப்போல்லாம் கில்லி மாதிரி இருக்குங்க பிள்ளைங்க. ஸோ அப்போ இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த குரூப்பு அந்த ரெண்டு பேர் தான் வாசிப்பாங்க. விஜய் டிவியாக இருந்தாலும், சன் டிவியாக இருந்தாலும், ராஜ் டிவியாக இருந்தாலும், இப்படி எல்லாமே தூர்தர்ஷன் பார்ட்டிகளாக இருக்கும். புதுசாக வர்றது ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா சன்னில் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சன்லையும் ராஜ்லேயும் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி ஜெயா டிவிலேயும் அடித்தா பூரா புது புது ஆட்களை உள்ளே பூத்தி பக்காவாக அடித்து காலி பண்ணிட்டாங்க. அதில் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த காலகட்டத்தில் ரைட்டில் யார் உட்காராது, லெஃப்டில் யார் உட்கார்றது அப்படின்னு சண்டை வரும்.
ம்.
ஏன்னா ஆங்கரிங்ன்றது வேறு, தனியாக பண்ண போகிறேன். ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை தான் ஆங்கரிங் பண்ணுவாங்க. ரெண்டு பொம்பளைங்க சேர்ந்து ஆங்கரிங் பண்ண விடவே மாட்டாங்க. அது வந்து அங்கேயே சண்டை வந்துடும்.
பெரும் வாய்ப்பில்லை.
அதே ஒரு ஆண் ஒரு பெண், இப்போ மாக்காப்பாவும் இந்த பிள்ளையும் பண்ணிக்கிட்டு இருக்கு, பிரியங்காவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பிரியங்கா பண்றாங்க.
ஏன்னா இதுலேயே இது இந்த ஆட்டம் ஆடுது பாருங்க, இதோட இதை சமாளிக்க முடியல. ரெண்டு பெண்ணாக இருந்தால் அங்கேயே முடிய பிடிச்சி சண்டை போட்டு சாவடி அடிச்சிருப்பாங்க. ஸோ அப்படி போட மாட்டாங்க. அந்த ஆபத்து வந்து டிவி சேனல் ஓனருக்கும் தெரியும், டிவி சேனல் ஹெட்டுக்கும் தெரியும். இது அந்தளவுக்கு தீவிரமாக நம்ம ஆபத்தில் ஒரே ட்ராக்கில் ரெண்டு ட்ரெயின் விடக்கூடாது, பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ப்ரொடக்ஷன்லேயும் தெரியும். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது நியூஸ் ரீடிங்கில் தனித்தனியாக தானே உட்காடுறாங்க அப்படின்ட்டு இருக்கும். அப்புறம் ரெண்டு நியூஸ் ரீடர் போட்டால் யார் ரைட்டில் உட்கார்றது லெஃப்ட்டில் உட்கார்றதுன்ற பஞ்சாயத்து. ரைட்டில் உட்காந்தானா லெஃப்ட்டில் உட்காந்தானா நம்ம வெளியிலேருந்து பார்க்குற வந்து என்ன நியூஸை தான் பார்ப்பாங்க.
ஆ.
நீங்கள் ரைட்டில் இருக்கவங்க யார் முதல்ல வணக்கம் சொல்லி ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க தான் சீனியர். இப்படியெல்லாம் வரும். அது பொம்பளைங்க வந்து பொம்பளைங்கன்னு சொல்ல முடியாது, ஆம்பளைகள் இந்த பஞ்சாயத்தில் பண்ண மாட்டான், ரைட்டில் உட்கார் லெஃப்ட்டில் உட்காருன்னு அவன் வேறு மாதிரியான குடைச்சலை கொடுப்பாங்க ஜூனியர்ஸுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா இந்த பஞ்சாயத்து இருந்துச்சு. இப்போ ஆங்கரிங் வந்து இப்படிலாம் வந்தோடனே இந்த பஞ்சாயத்து வருது. நீங்கள் இப்போ இந்த சன் மியூசிக்கு, இந்த காமெடி டைம், இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் ஒரு பெண் இருப்பாங்க. அவங்க ஜாலியாக பேசிட்டு இன்ட்ராக்ட் பண்ணிவிட்டு ஜாலியாக ரெண்டு பொம்பளைங்களை போட்டிங்கன்னா சிக்கல் வந்துடும். ஸோ இப்போ வந்து என்னென்னா ஒரே உரையில் பல கத்திகளை திணிச்சிட்டாங்க விஜய் டிவியில். அதுதான் பிரச்சனை. புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி. ஸோ உரையாக இருந்தது கத்தியாக மாற முடியாதுல்ல, கத்தியாக இருக்கிறது உரையாக மாற முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ பிரியங்கா வந்து, பிரியங்கா ஒரு கத்தியாக இருந்துச்சு, எல்லாத்தையும் குத்தி கிழிக்கக்கூடிய கத்தியை வந்து ப்ரோக்ராமில் தூக்கி உரையாக போட்டாங்க. அப்போ இன்னொரு கத்தி வரும்போது இந்த உரைக்குள்ளே திணிக்கும் போது பிரச்சனை வரும். ஸோ இப்படி தான் அந்த ரெண்டு பேருக்கான சண்டை. இது சாதாரண ஈகோ பொம்பளைங்க சண்டை தான் இது. அதில் தாண்டி என்ன அப்படின்னா, அதை தாண்டி அந்த பாண்டேன்ற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு சூட்சமும் இருக்குது. அது எல்லாருக்குமே தெரியும். எப்படி வந்து பீகாரிகள் அங்கேருந்து 70கள் 80களில் வந்து பிழைக்க வந்தாங்களோ, அங்கே எதுக்குமே வழி இல்லாமல் நக்சலைட் பிரச்சனை ஒரு பக்கம் தீவிரமாக தலைவிரிச்சு ஆடிச்சு 80களில். அதே மாதிரி சால்வா ஜுடும்னு ஒரு பிரச்சனை, சால்வா ஜுடும்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அங்கே உள்ள தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நக்சலைட் இருப்பாங்க. இவர்கள் வந்து என்ன பண்ணுறா, பண்ணை முதலாளிகளுக்கு ஆதரவாகவும் பிராமணர்கள் தூண்டி விட்டு அவர்கள் அமைச்சது தான் சால்வா ஜுடும். அந்த சால்வா ஜுடும் இவங்களும் ஆயுதம் வச்சுக்கிட்டு நக்சலைட்டுக்கு எதிராக மோதுவாங்க.
ம்.
இந்த காலகட்டத்தில் பல பேர் தெரிச்சு ஊரை விட்டு ஓடி போயிட்டாங்க. கொஞ்சம் விவரமான இப்போ தாழ்த்தப்பட்ட பழங்குடியில் பிற்படுத்தப்பட்ட மக்கள், அவனுக்கு வெளியூரே தெரியாது, ட்ரெயினில் ஏறிக்க மாட்டான், பஸ்ஸில் ஏறிக்க மாட்டான். இவங்க கொஞ்சம் படிச்சிருவாங்க, இல்லை பார்த்தா படிச்சிருவான், கோயிலில் மணி ஆட்டுவான், ஏதாவது ஒன்று பண்ணிட்டு என்ன பண்ணிடுவாங்கன்னா ட்ரெயின் ஏறி குடும்பத்தோட தமிழ்நாட்டுக்கு வந்துடுவாங்க.
போஸ்ட் ஆஃபீஸ் வேலை அது இதுன்னு அப்படியே
எதாவது வந்துடுவாங்க. இல்லை கோயிலில் கூட அங்கே வேலை கிடைக்காது. இப்போ நீங்கள் வந்து பக்தர்கள் வந்து வசதியாக இருந்தால் தானே தட்டில் காசு போடுவான். எல்லா பேரும் தெரிச்சு ஓடுறான். ஒரு பக்கம் நக்சலைட் பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனை, இடத்த பிடிங்கிட்டு போகிறான். அப்படிங்கும்போது அவன் எங்கே இவனுக்கு காசு போட மாட்டான். அப்போ இவனுக்கும் வறுமை வாட்டும். அங்கேருந்து எஸ்கேப் ஆகி நேராக தமிழ்நாட்டுக்கு பல குடும்பங்கள், பல ஊர்களுக்கு ஆந்திராவில் செட்டிலான பாண்டேக்கள் இருக்கான், டெல்லியில் செட்டிலான பாண்டேன்றது ஜாதி தானே இருக்காங்க, கர்நாடகாவில் செட்டிலானவன் இருக்கான் பாண்டே, ஸ்ரீவில்லிபுத்தூரில் செட்டிலான பாண்டேக்கள் இருக்காங்க.
ஸ்ரீவில்லிபுத்தூர்.
இவங்க பூரா அங்கேருந்து பிழப்பு தேடி அங்கேருந்து வராங்க. ஏன்னா இப்படி இது ஒரு ஆட்சியாக, இது ஒரு நாடா, இதில் மனிதர்கள் வாழ முடியுமான்ற அளவுக்கு பொட்டி பொடுக்கையோட பாலா படத்தில் இது காட்டுவாங்க. இல்லை அந்த ரேஞ்சுக்கு நடந்து பரதேசி மாதிரி நடந்து வரல. ட்ரெயின் வரும் வாரம் வாரம், கவுஹாத்தி எக்ஸ்பிரஸ்ஸு, ரோர்கெலா எக்ஸ்பிரஸ் இன்னொன்று வரும், சென்னைக்கு வரும் வாரம் வீக்லி வெஹிக்கிள். இப்போ மாதிரி டெய்லி 10 வண்டி போகுது. அப்போ திங்கள் புதன் சனின்னு பீகார்லேருந்து வரும், கயாலேருந்து வரும். அந்த வண்டியில் டிக்கெட் கொடுக்காம ஏறி கடைசியில் எங்கே போதோ அங்கே வந்துடுவாங்க. அப்போ அந்த காலத்தில் காங்கிரஸ் காலத்தில் என்னன்னா சென்னைக்கு மட்டும் இல்லை, கன்னியாகுமரி வரைக்கும் வண்டி விடுவாங்க.
ம்.
வாரத்தில் ஒரு வண்டி காஷ்மீர் டு கன்னியாகுமரி போகும், இந்த தேச ஒற்றுமையை வலியுறுத்துறதுக்கு. அதில் பூரா பிச்சைக்காரன் போகிறவன் வர்றவன் கோயிலுக்கு போனவன் எவனும் காஷ்மீர் டூரிஸ்ட்லாம் போக மாட்டான். போகிற வரவெல்லாம் ஏறிடுவான், எங்கிட்டாவது இறங்கிடுவாங்க. இல்லை அங்கே ஏறுறவன் நேராக கன்னியாகுமரியில் வந்து இறங்கி விவேகானந்தர் ராக்கில் வந்து பிச்சை எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த ஒரு ட்ரெயின் போயிட்டு இருந்துச்சு. அந்த அதிகாரிகள் அவங்க ரிசர்வேஷன் பண்ணி போகிறவன் அதில் போவான். அந்த ட்ரெயின் வந்து திருநெல்வேலி வழியாக போகும், பிஜி போட்டு திருநெல்வேலிக்கு முன்னாடியே கட்டாயிரும்னு நினைக்கிறேன். அப்போ திருநெல்வேலியிலேருந்து இதில் போய் இட்லி சுட்டு விற்கிறதுக்கு போகிறவன் கன்னியாகுமரி இதில் பாம்பேயில் அந்த ட்ரெயின் தான் ஒரு பெரிய ஒரு மைக்ரேஷனுக்கான ஒரு முக்கியமான ஒரு ட்ரெயின். ஸோ அந்த மாதிரி ட்ரெயினில் ஏறி அங்கேருந்து நிறையா பேர் இங்கே பிழைக்க வந்தாங்க. வந்து தமிழ்நாட்டில் வந்து படித்து தமிழ் படித்து எல்லாம் படிச்சுட்டு இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு பிரச்சனையே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் தான். பீகார், உத்தரப்பிரதேசம் இங்கேருந்து பிழைக்க வந்து, ராஜஸ்தான்லேருந்து பிழைக்க வந்தவன் வந்து பிரச்சனையே பண்ண மாட்டான், தமிழ் கற்றுக்கவே மாட்டான். கொஞ்சம் அரைகுலை நிம்மில் நகை வந்து கொஞ்சம் வெள்ளி கலந்துருக்கு அப்படின்வான், அந்த மாதிரி பேசுவான். அதை அடகு கடையை வச்சுட்டு அதோட முடிச்சுனா அவன் அரசியலில் இறங்க மாட்டான். ரெண்டாவது ஆதிக்க சக்தி இறங்க மாட்டான். தமிழ் படித்து தமிழ் புலமை வாய்ந்தவனாக மாற மாட்டான்.
நிலத்து மேலே கண் வைக்கிறது அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஆமாம், அதுலேயும் கண்ணு வைக்க மாட்டாங்க. இப்படி தான் இருக்கும். மராத்தி, ராஜஸ்தானி, குஜராத் வியாபாரத்தை பார்த்துட்டு போயிடுவாங்க. இவங்க ஆபத்தானவனாக இருக்கான். பெங்களூர் பாண்டேக்கள், சரி பீகார் பாண்டேக்கள் என்ன பண்ணுறான்னா, ஒன்று பெரிய அதிகாரத்தை வாங்கிட்டு வந்து இங்கே உட்காந்துடுறாங்க. இது ஆம்பளைங்க தான் இப்படி இருக்காங்க. நம்ம பாண்டையை பற்றி எல்லாத்தையும் ஊர் அடிச்சு உலையில போட்டு இப்போ வந்து தமிழர்களுக்கு எதிராக தமிழ் படிச்சுட்டு தமிழில் இருந்துட்டு திராவிட ஒரு வீட்டில் திமுககாரன் வீட்டிலே குடியிருந்து வளர்ந்து பிறந்து வளர்ந்துட்டு கடைசியில்
திருவள்ளுவருக்கு காவி துண்டை போட்டு
போட்டு இங்கே வந்து குழப்பத்தை ஏற்படுத்துகிற குழப்பவாதிகள் இருக்காங்க.
வழக்கமாக அரசியலில் அடிதடி சண்டைகள் அது ஒரு பக்கம் தனியாக இருந்தாலும் கூட மீடியாவுக்குள்ளே அப்படி இருக்கக்கூடியது, குறிப்பாக ரெண்டு பெண் ஆங்கர்ஸ்குள்ளே வந்திருக்கக்கூடிய சண்டை, manimegalai விசஸ் priyanka deshpande அப்படிங்கிற அந்த விவகாரம் பெரிய விஷயமா மாறி இருக்குது. தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்களாக பேசு பொருளாகவும் இருக்குது, கவனம் இருக்கிறதாகவும் இருக்குது. ஏன் முதல்ல இந்த சம்பவத்தில் என்னதான் நடந்தது, உள்ளுக்குள்ள மீடியாக்குள்ள ஆங்கர்ஸ்குள்ள இருக்கக்கூடிய அரசியல், அதை பகிர்ந்துக்கோங்க சார்.
ஆங்கர்ஸ்குள்ளே இது என்ன அரசியல்? இதில் வந்து இப்போ நீங்கள் வந்து இவன் இந்த டைரக்டர் இவர் சொல்கிற மாதிரி இருக்குது. அதாவது பின்னாடி வந்து இது தெரியுது, அதை வச்சு குறியீடு தெரியுது, அதில் ஒரு அரசியல் அப்படின்வாங்க. அப்புறம் இந்த அரசியல், இந்த ஜாதி அரசியல், அந்த ஜாதி அரசியல், வன்னியர் அரசியல்வாங்க, தலித் அரசியல்வாங்க, தலித் அரசியல் சார்ந்த படம்னுவாங்க. ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு ஜாதிக்கு ஒரு அரசியல் இருக்கான்னு தெரியல. அந்த மாதிரி தான் இது வந்து இந்த ஆங்கர் அரசியல்ன்றது இதுவும் புதுசு கிடையாது. இது வந்து அறத்த பழசு. என்னைக்கு டிவியில் வந்து இப்போ இந்த விஷுவல் மீடியான்னு இல்லை, நீங்கள் தூர்தர்ஷன் காலத்துலேருந்து உண்டு.
விஷுவல் மீடியா
சரியா? தூர்தர்ஷன் காலத்தில் ஒரு மொத்தமே 5 பேர் இருந்திருப்பாங்க. சந்தியா ராஜகோபால், அதுக்கப்புறம் வந்து நம்ம இவங்க நம்ம யார் நிஜந்தன் இருந்தார், இன்னும் 4-5 பேர் வரதராஜன் இருந்தார். இப்போ பெண்களில் வந்து ஒரு 3-4 பேர் இருந்தாங்க. சரியா? அப்புறம் வந்து அந்த முஸ்லீம் லேடி இருந்தாங்க, ஃபாத்திமா பாபு இருந்தாங்க.
ஃபாத்திமா பாபு
இந்த மாதிரிலாம் இருந்தாங்க. ஃபேமஸான ஆட்கள்லாம் இருந்தாங்க. அந்த காலகட்டம் அது வந்து நாங்கள் விவரம் தெரியாத காலத்தில் இருந்த தூர்தர்ஷன்லேயே நாங்கள் பின்னால் டிவி சேனல் சேட்டலைட் வந்ததுக்கப்புறம் வந்தப்போ கேள்விப்பட்டிருக்கோம், பல பஞ்சாயத்துகள் ஓடும் அப்படின்னு. அதில் வந்து என்னென்னா ஜாதி டாமினேஷன் இருக்கும். ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 நியூஸ் ரீடரில் 8 பேர் பிராமணனாக தான் இருப்பாங்க. புரியுதா? இப்போ ராகுல் இப்போ சொல்கிறாப்புல, இது இப்போ கிடையாது, 40 வருஷத்துக்கு 50 வருஷத்துக்கு முன்னாடி, 40 வருஷத்துக்கு முன்னாடியே.
தூர்தர்ஷன் ஆரம்பித்த காலத்துல இருந்தே.
ஆமாம், நீங்களே பார்த்தீங்கன்னா ஃபாத்திமா பாபு மட்டும் முஸ்லீம் பெண்களில் 8 பேர் இருந்தாங்க. ஏன்னா சந்தியா ராஜகோபால் பிராமின், அப்புறம் வந்து இவங்க விதவிதமாக சாரீஸ் கட்டுவாங்க, அவங்கள பார்த்து தான் எல்லாமே அவங்க தான் ட்ரெண்ட் செட்ரு பெண்களுக்கு.
ம்
இப்போ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சோபனா ரவி தான் டாப்பு நம்பர் 1. அப்புறம் சந்தியா ராஜகோபால் 2வது இடத்துல இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிர்மலான்னு ஒரு லேடி இருந்தாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா 10 லேடி, 8 லேடிஸ், 10 லேடிஸ் அந்த அதுவே ஜாஸ்தியாக. இவங்களே தான் 40 வருஷமாக 30 வருஷமாக வச்சாங்க ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும். ஏன்னா தூர்தர்ஷன் கவர்மெண்ட் ஜாப்பு. ஸோ அப்படி இருக்கும்போது 20 வருஷமாக இதை ஏர் ஹோஸ்டஸ் மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு ஏஜ் வரைக்கும் நீங்கள் வந்து இவங்க பண்ண லாபியில் இவங்களாம் 50 வயசுக்கு மேலே நியூஸ் வாசிச்சாங்க.
ஏன்னா ஸோ அந்த காலகட்டத்தில் என்னென்னா எல்லாமே பிராமின்ஸாக இருப்பாங்க. 10 பேரில் 8 பேர் பிராமின். ஏன்னா இந்த ஒரு லேடி தான் முஸ்லீம். அது வந்து என்னென்னா இந்த கிரிக்கெட்டில் எல்லாத்துலேயும் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த திட்டு பசங்க எல்லாத்தையும் ஆட்டையை போட்டுட்டு பேருக்கு வந்து ஒரு முஸ்லீமும் ஒரு சீக்கு, ஏன்னா பார்த்த உடனே தெரியும்ல, அந்த மாதிரி ஒரு போட்டிருப்பாங்க.
ம். எஸ்.
கிரிக்கெட் டீமில் அதே மாதிரி தான் ஒரே ஒரு அசாருதீன் வச்சுருப்பாங்க, ரொம்ப நாளைக்கு வச்சுருப்பாங்க. அப்புறம் சிங்கு வந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க சித்து வரைக்கும், இப்போ இன்னைக்கு வரைக்கும் ஹர்பஜன் சிங் வரைக்கும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இப்போ ஒரு பையன் சின்ன குட்டி சிங் ஒருத்தன் வந்திருக்கான்.
ம்.
இந்த சிங்கு வந்து எப்படியாவது எவனையா பிடிச்சி எடுத்துருவாங்க.
அடுத்த டிப்ஸ்.
இவங்க விளையாட்டுக்காகலாம் கிடையாது, ஜாதி அரசியல் தான் நாடு முழுவதுமே. மீதி 88 பேரும் டீமில் யார் இருக்குன்னா பிராமணன் தான் இருப்பான். ஒருத்தன் யாதவ் எவனா வந்துடுவான். மத்திய பிரதேசம் அங்கங்கே போனால் செருப்பால் அடிப்பாங்கன்னு சொல்லி ஒரு ஜாட்டு ஒருத்தனை சேர்த்துக்குவாங்க. புரியுதா உங்களுக்கு?
ம்.
சேர்த்துக்குவாங்க.
சிலர் சப்ஸ்டியூட்டாக வச்சுப்பார்.
ராஜஸ்தான்காரன் டீம்லேயே இருக்க மாட்டான். குஜராத்காரன் விளையாடவே தெரியாது, அவனுக்கு வியாபாரம் மட்டும்தான் தெரியும். நீங்கள் பேட்டையும் பாலையும் கொடுத்தீங்கன்னா அதை வச்சு விளையாட மாட்டான். அதை எவ்வளோ விற்கலான்னு தான் பார்ப்பேன். நல்லா இருக்குது இந்த பேட்டு, இப்போ இது இங்கே வாங்கிட்டு மொத்தமாக வாங்கிட்டு போனோம்னா ஆஸ்திரேலியாவில் கொண்டு 50,000 ரூபாய்க்கு விற்றுடலாம். இப்படி தான் குஜராத்காரன் பார்ப்பான்.
ஆனால் பையனை சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலுக்கு தலைவராகிற லெவலுக்கு ஐ.
அது வந்து காசு தான், அட்டையை போடுறது அன்னையிலேருந்து அட்டையை போடுறது தான் அவங்க பார்ப்பேன். அவங்க விளையாட்டே வராது, விளையாட்டு வராது, ஆர்மியில் இருக்க மாட்டாங்க, குஜராத்காரன் எதுவுமே இருக்க மாட்டான், வியாபாரம் மட்டும் பண்ணுவான். ராஜஸ்தான்காரன் இருக்க மாட்டான். தமிழ்நாட்டில் யாராவது 2 பிராமணர்கள் எப்படியா உள்ள போயிடுவாங்க. ஸ்ரீகாந்த் அப்படின்னு யாராவது ஒருத்தன் சிவராமகிருஷ்ணன் எவனா ஒருத்தன் தொடுக்கிக்கிட்டு இருப்பான். வெங்கட்ராவா இல்லை வெங்கட்ராகவன் ஒருத்தர், இப்படி பிராமணர்களாக இருப்பாங்க. கவாஸ்கர், சரியா, இன்றைக்கி அஸ்வின் வரைக்கும் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்கள் எல்லாவாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஆட்டையை போட்டு கேப்சர் பண்ணிடுவாங்க. கிரிக்கெட் கவுன்சில் யார் கையில் கண்ட்ரோலில் இருக்கும், கிரிக்கெட் கிளப் யார் கையில் இருக்கும்னா செட்டியார்கள் கையில் இருக்கும். ஆனால் அவர்கள் கெத்தில் அப்படியே போயிடுவாங்க. பிளேயர்ஸ் பூராமே பார்த்தீங்க அப்படின்னா பிராமணர்களாக இருப்பாங்க. பேருக்கு தேடி பிடிச்சி ஒரு முஸ்லீம் எடுத்துருவாங்க, தேச ஒற்றுமைன்னு காட்டுறது வடை சொல்கிறதுக்கு. அதே மாதிரி தான் ஸ்ரீலங்காவில் சிங்களம் ஒருத்தர் ஒரே ஒரு தமிழன் எடுத்து வச்சுருவாங்க.
ம்.
சிங்கள டீமில் ஒரே ஒரு தமிழன் மட்டும் இருப்பான், ஏதாவது தொடிக்கிட்டு வச்சுருந்துருப்பாங்க, கணக்காட்டுறதுக்கு அவனை வச்சுப்பான்.
வச்சுருவாங்க. மைனாரிட்டி கணக்கு கேட்டால் எல்லாருக்கும் மாடாது இந்தி.
இந்த மாதிரி தான் தூர்தர்ஷனில் 10 பேரில் மைனாரிட்டி கணக்காட்டுறதுக்கு ஒரு நிஜந்தன் எடுத்து வச்சாங்க.
ம்.
இந்த பக்கம் வந்து அந்த இன்னொரு பாத்திமா பாபு எடுத்து வச்சிட்டாங்க.
ஃபாத்திமா பாபு.
மீதி எல்லாமே 9 பேருமே பிராமணர்கள் தான். அவங்க அட்டகாசம் தான். அவங்க கேப்சர் எப்படிடா உங்களுக்கு மட்டும்தான். எப்போ வந்து சேட்டலைட் டிவி வந்துச்சோ உண்மையான திறமையானவர்கள் அழகிகள் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா இவங்க பூராமே காணாமல் போயிட்டாங்க. உனக்கு மட்டும்தான் அழகு இருக்கா, நீ மட்டும்தான் சிகப்பாக இருக்கியா, ஏன் கருப்பாக இருந்தால் நியூஸ் வாசிக்கக்கூடாதா? கருப்பாக இருக்கிற பேரழகிகள்லாம் இருக்காங்க இன்றைக்கி. ஏன்னா அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நியூஸில் பட்டையை கிளப்புனது எல்லா குதிரையும் ஓடுங்க அப்படின்னு ஓப்பன் பண்ணி விட்டதில் ஜெயிச்சது பூரா நம்ம ஆட்கள் தான். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேலைக்காகவும் அந்த கலருக்காகவும் அந்த காலத்தில் பார்த்தாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிர்மலா பெரியசாமிலாம் ஒரு தனி முத்திரை பதிச்சவர்.
அந்த வணக்கமே ஸ்கூல்ல.
வணக்கத்திலே ஒரு அடி அடித்ததோடு அவன் செத்தான்ற மாதிரி அந்த செய்தி வாசிக்கிற ஸ்டைலு ஹீலு அந்த கம்பீரம் வாய்ஸு இவங்கள பூராத்தையும் ஒரே இதில் வந்து காலி பண்ணி விட்டுருச்சு. எல்லாம் ஓடி போயிட்டாங்க. அதே மாதிரி ஆம்பளை நியூஸ் ரீடரு அவா தான் எல்லாம் ஐயர் தான் இருந்தாங்க. எல்லாத்தையும் ஸ்வீப் அவுட் பண்ணி சன் டிவி உள்ளே வந்தது. சன் டிவி வந்த உடனே சன் டிவிலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாங்க. இருந்தால் கூட திறமை உள்ளவர்களுக்கு வாய்ப்பு அப்படின்னு சேட்டலைட் டிவி வந்தோடனே இன்றைக்கி ஒருத்தன் கூட கிடையாது. புரியுதா? அந்த மாதிரியான ஒரு நிலைமை. இப்போ இந்த நிலையில தான் அதுக்கு அடுத்து இவங்கெல்லாம் எங்கே ஜம்ப் பண்ணுறாங்க அப்படின்னா ஆங்கரிங்க்கு போகிறாங்க. நீங்கள் புரியுது? நியூஸ் ரீடரில் வந்து எல்லாம் வெளியே அதர் கேஸ்ட் கம்யூனிட்டிக்காரெல்லாம் வந்து கட்டையை கலக்குறான், கிளப்பிகிட்டு இருக்காங்க. ஸோ வந்து அந்த மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து இப்போ தந்தியில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, புதிய தலைமுறை இந்த மாதிரி இதில் வெளியே ஆட்கள் தான் வந்து ஹீரோயின் ஆகிற அளவுக்கான அழகிகள்லாம் வராங்க, அழகான பெண்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிரியாவாக இருந்தாலும் சரி, பிரியா பவானி சங்கர் அவங்க கொஞ்ச நாள் நம்ம ஒர்க் பண்ணாங்க சின்ன வயசில். அதுக்கப்புறம் இன்றைக்கி பார்த்தா ஹீரோயின். இந்த மாதிரி இன்னும் இப்போ பிள்ளைங்கள்லாம் நிறையா பேர் ஒர்க் பண்ணாங்க, இதில் ஒர்க் பண்ணாங்க, அதில் ஒர்க் பண்ணாங்க. இப்போ இவர்கள் டாமினேஷன் வந்துடுச்சு. டாமினேஷன் வந்தாலும் என்ன அப்படின்னா
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல், பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.